தமிழ் பேசும் சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போ பாருங்க, இப்போ நான் எங்க இருக்கேன்னு சொன்னா ஒரு கிரவுண்டுக்குள்ள நிற்கேன். அதாவது எங்கட ஊர் குருமன்வெளியில குருமன்வெளி ரொவின் விளையாட்டு கழகம் நடாத்த தயாராகின்ற ஒரு மின்னொளியிலான மாபெரும் மென்பந்து கிரிக்கெட் சுற்று போட்டி நடக்க காத்திருக்கி. இப்போ அதை பற்றி தான் உங்களுக்கு இந்த காணொலியில சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் பாருங்க, அந்த ஒரு மேட்ச் ஒன்று நடந்து கொண்டு இருக்கீங்க. இந்த மேட்சில் விவரம் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லுவோம். இந்த மேட்ச் என்ன மாதிரி, எவ்வளோ இதோட ப்ரைஸ், முதலாம் பரிசு எவ்வளோ, ரெண்டாம் பரிசு எவ்வளோ, மூன்றாம் பரிசு எவ்வளோ, எவ்வளோ கட்டுத்தொகை எல்லாம் சொல்லுவோம். அப்போ நாங்கள் மின்னொழிலான கிரிக்கெட் சுற்று தொடர் நடத்த தற்பொழுது இந்த மைதானம் தயாராகி வருது. இப்போ நீங்கள் இந்த மைதானத்தை பார்த்தாலே தெரியும், மிக மிக சொல்லப்போனால் ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு அதிகமான மின்னொழிலான மைதானம் இருக்கு. இருந்தாலும் இது வந்து மிக கிளியராக இருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு லைட் செட் இருக்கு இங்கே, பதினோரு போஸ்ட் இருக்கு, பதினோரு லைட் செட் இருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே கிளியராக தெரியுது. இப்போ இந்த மேட்சின் விவரங்கள் முழுவதும் உங்களுக்கு தரு தருவோம். எமது ரோவின் விளையாட்டு கழகத்தால் நடத்தப்படுற மின்னொளியிலான மாபெரும் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுத்தொடர் ரோவின் விளையாட்டு கழகம் நடத்தினாலும் முத்தையா லீலாவதி ஞாபகார்த்த கிண்ணமாக தான் நடக்க போகுது. எமது பகுதி களுவாஞ்சிக்குடி பகுதியிலிருந்து களுவாஞ்சிக்குடி என்று சொல்ல மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற எந்த அணிகளும் இதில் பங்கு பெற்றலாம். ஒன்பது பேர்கள் விளையாடலாம். ஒரு ஒரு அணிக்கு ஆறு பந்து வீச்சுவர்கள் வழங்கப்படும். அப்ப அணியின் நுழைவு கட்டணமாக ஐயாயிரம் ரூபா. வெற்றி பெறும் அணிக்குரிய பரிசு தொகை ஒரு லட்சமாக காணப்படுது. ஆகவே நீங்களும் பங்கு பெற்றுங்க. பங்கு பெற்று இந்த பரிசு தொகை வெல்ல போறது எந்த அணி இந்த தருவோம், முடிஞ்ச அளவு வீடியோ தருவோம், நீங்க பார்த்துக்கொள்ளலாம்.
கலங்காதே எவரும் இங்கே, அவன் அவன் அளவுக்கு புயல் தானே. புது
இப்போ இதுல எத்தனை டீம் விளையாட போது, இந்த டீமுக்கான என்ட்ரி ஃபீஸ் எவ்வளவு, அது மாதிரி வின்னிங் ப்ரைஸ் எவ்வளவு, இப்போ எல்லாத்தையும் வந்து நமது ரோவின் விளையாட்டு கழகத்தின் செயலாளர் ஜனுஷ் இருக்கார். இப்போ ஜனுஷ்ட கேட்போம் நம்ம என்ன மாதிரின்னு சொல்லி. இப்போ நீங்கள் அதை பார்க்குற நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்க, பார்த்து உங்களோட டீமையும் வந்து அதோட இணைச்சி கொள்ளலாம். இப்போ இதுக்கான மேலதிக தகவலை வந்து ஜனுஷ்ட கேட்போம். சரி, வணக்கம் ஜனுஷ்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க, என்னம்மா இப்போ எத்தனை டீம் எடுக்கிறீங்க, என்ட்ரி ஃபீஸ் எவ்வளவு?
ரோவின் விளையாட்டுகளும் வருடா வருடம் ஏற்பாடு செய்கிற ஒரு மின்னொலியிலான கிரிக்கெட் சுற்று போட்டி இந்த வருடமும் அமரர் முத்தையா லீலாவதி ஞாபகார்த்த கிண்ணம் மாவங்கட குடும்ப சகிதம் உறுப்பினர்கள் வேண்டும்.
சரி, இப்போ இந்த டூர்னமெண்ட்ல ஒரு டீமுக்கு இப்போ கிரிக்கெட்னு சொன்னால் பதினோரு பேர் விளையாடுவாங்க. இப்போ நீங்கள் என்ன மாதிரி இப்போ எத்தனை பேர் எடுக்கிறீங்க, அடுத்த எத்தனை ஓவர்ன்றதை சொல்லுங்க.
இந்த கிரிக்கெட் சுற்று தொடரானது மட்டு அம்பாறை அணிகளை உள்ளடக்கி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மொத்தம் அறுபத்தி நான்கு அணிகளை உள்ளடக்கியதாக இந்த கிரிக்கெட் சுற்று தொடர் வந்து ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கு. ஒரு அணியில வந்து ஒன்பது பேரும் ஐ ஆறு பந்து வீச்சு ஓவர்களும் மட்டுப்படுத்தப்பட்டதாக இந்த சுற்றுத்தொடர் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதே போல வந்து ஒரு அணிக்கான நுழைவு கட்டணமாக வந்து ஐயாயிரம் அறவிடப்படுவதாக எமது ரோபின் விளையாட்டு கழகத்தினராலும் அனுசரணையாளர்களின் வேண்டுகோளுக்கு நாங்கள் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே போல வந்து இந்த கிரிக்கெட் சுற்றுத்தொடர் வெற்றி பெறும் அணிக்காக வந்து ஒரு லட்சம் பெறுமதியான பணப்பரிசும், அதே போல இரண்டாம் இடத்தினை பெறும் அணிக்கு ஐம்பதனாயிரம் பெறுமதியான பணப்பரிசும் வெற்றி கிண்ணமும், அதே போல வந்து மூன்றாவது இடம் நான்காவது இடம் பெறும் அணிகளுக்காக இருபத்தையாயிரம் தலா பத்தாயிரம் பெறுமதியான பணப்பரிசும் வெற்றி கிண்ணமும் வழங்குவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
சரி, ஓகே, இதான் முக்கியமான விஷயம். அதாவது என்னன்னா, அந்த முதலாவது வார டீமுக்கு ஒரு லட்சம் ரூபா பரிசு தொகையை வந்து தாராங்க எமது ரோபின் விளையாட்டு கழகத்தால. விளையாட்டு கழகம் நடத்துது, அவங்களோட அனுசரணையால் தாராங்க இந்த தொகையை. அப்ப நீங்களும் பங்கு பெற்றுங்க. முதலாவது வார அணிக்கு முதலாம் இடம் பெற அணிக்கு ஒரு லட்சம் ரூபா, ரெண்டாம் இடம் பெற அணிக்கு ஐம்பதாயிரம், மூன்றாம் இடம் பெற அணிக்கு இருபத்தையாயிரம். அவரோட வெற்றி கிண்ணம் தானே.
வெற்றி கிண்ணம் நான்கு அணிகளுக்குமாக வெற்றி கிண்ணமும் பணப்பரிசும் வழங்குவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கு.
அப்ப முதல் நான்கு அணிக்கும் வெற்றி கிண்ணமும் வழங்குறாங்க. உங்களோட அணிகளை நீங்க சேர்த்துக் கொள்ளுங்க. இப்ப சொன்ன விஷயம் எல்லாம் பிள்ளைங்க நினைக்கிறேன் நான். எத்தனை ஒன்பது பேர் ஆறு ஓவர் கொண்டுதான் நடக்க போதும். குருமன்வழி பொது விளையாட்டு மைதானத்துல நடக்க போகுது இந்த கிரிக்கெட் மின்னொழிலான கிரிக்கெட் சுற்று தொடர். இப்ப நீங்களும் அதாவது மட்டக்களப்புல இருந்து அம்பாறை மட்டக்களப்பு சொல்ல போனாங்க வந்தாறுமலையில இருந்து இங்கால பொத்துவில் வரைக்குமான அணிகள் வந்து இதுல பங்கு பெற்றலாம். இப்ப நீங்களும் அணிகள் இதுல இந்த மின் சுற்றுத்தொடரில் பங்கு பெற்றக்கூடிய அணிகள் வந்து இவரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். இவர ஃபோன் நம்பர் இது கீழே உங்களுக்கு தாரோம். நீங்க எங்களோட ரோபின் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ற ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் இருக்குது, அதில் நீங்க பார்த்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு இந்த சுற்றுத்தொடரில் பங்கு பெற்றுங்க. அதை நீங்க அதை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இந்த மைதானத்தை பாருங்க. நான் நீங்க கிட்டத்தட்ட பதினோரு லைட் போஸ்ட் இங்கே போட்டிருக்காங்க. நீங்க வளைச்சு பார்த்தாலே விளங்கும். மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே ஒரு அந்த என்னன்னு சொல்றேன், அந்த வெளிச்சம் வந்து அதிகமா இருக்கிற ஒரு மைதானமாக இது காணப்படுது. அதே மாதிரி எங்கட மைதானம் வந்து ஒரு கிரவல் மைதானம் இல்லை, ஒரு புல்லு மைதானம் இங்க. இப்ப நீங்க எவ்வளவு விழுந்தாலும் இங்க அவ்வளவு காயம் வராது. இப்ப நீங்க எந்த அணியா இருந்தாலும் அதிகமா எங்கட களுவாஞ்சிக்குடி பகுதியில் இருக்கிற அணிகளுக்கு எங்கட மைதானத்தை பத்தி தெரியும். வெளியில இருக்கிற அணிகளும் நீங்க பங்கு பெற்றலாம். அதுல எங்க காட்டுங்க. இப்ப இந்த ஒரு மேட்ச் ஒன்று நடக்குது பாருங்க. இந்த போல் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு இந்த வீடியோலயே தெரியும், அப்படி போல் தெரியுதா கிளியரா இருக்கா என்றதை நீங்க பார்த்து கொள்ளலாம்.
வணக்கம். நாங்கள் இப்போ இப்பொழுது குருவம்பள்ளி ரோபின் விளையாட்டு மைதானத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், குருவம்பள்ளி ரோபின் விளையாட்டுக் கழகம் தன்னுடைய ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு நிறைவினையொட்டி முத்தையா லீலாவதி கிண்ணம் என்ற ஒரு சுற்றுத்தொடரை இரவு நேரத்தில் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சுற்றுத்தொடரானது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் குருவம்பள்ளி ரோபின் விளையாட்டுக் கழகம் பெருமையுடன் நடத்தி கொண்டு வருவது வழமை. அந்த வகையில் இந்த வருடமும் இந்த சுற்றுத்தொடர் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டு இதற்குரிய பூரண அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் முத்தையா லீலாவதி குடும்பத்தினர். அந்த வகையிலே இந்த போட்டியானது இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டது. உத்தியபூர்வமாக முத்தையா லீலாவதி குடும்பத்தினர் பிரதம அதிதியாகவும் அவருடன் இணைந்து எமது மண்முனை தென்னவில் பற்றி பிரதேச சபை உறுப்பினர் திரு பத்மதேவு அவர்களும் வருகை தந்திருந்தார். அந்த உத்தியோகபூர்வமாக இந்த நிகழ்வு அவர்களூடாக ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய தினத்திலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றுத்தொடர் மிக பிரமாண்டமான முறையிலே தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற இந்த மாதம் இறுதி நாளிலே இந்த போட்டி நிறைவுற காத்திருக்கின்ற வின்னர் வின்னராக சம்பியனாக தெரிவு செய்யப்படுகின்ற அணிக்கு ரூபாய் ஒரு லட்சம் பெறுமதியான பணப்பரிசும் கிண்ணமும் வழங்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இரண்டாவது இடத்தினை பெறுகின்ற அணிக்கு ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாய் பெறுமதியான பணப்பரிசும் கிண்ணமும் வழங்கப்பட இருக்கின்றது. அதே போன்று மூன்றாம் இடத்தினை பெறுகின்ற அணிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசும் கிண்ணமும் வழங்கப்பட இருக்கின்றது. நான்காம் இடத்தினை பெறுகின்ற அணிக்கு பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசும் கிண்ணமும் வழங்கப்பட காத்திருக்கின்றது. எனவே பெருந்தொகையான பணப்பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொடர் ஆட்ட நாயகன், அரையிறுதி காலிறுதி போட்டிகளுக்கான ஆட்ட நாயகன், சிறந்த துடுப்பாட்ட வீரர், சிறந்த பந்து வீச்சாளர், அதே டைமிலே ஐம்பது ஓட்டங்களை பெறுகின்றவர், அதற்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெறுகின்றவர், அதே போன்று கட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்துகிறவர்களுக்கான பணப்பரிசுகள், கிண்ணங்கள் வழங்கப்பட காத்திருக்கின்றது. எனவே இது பெரும் பிரமாண்டமான முறையிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது ரோபின் விளையாட்டுக் கழகத்தினர். இதுக்கு முற்றுமுழுதான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் முட்டா முத்தையா நீலாவதி குடும்பத்தினர், அவருடைய அம்மா அப்பாவின் ஞாபகார்த்தமாக. இந்த தொடரில் கலந்து கொள்ள விரும்புகின்ற அணிகள் தயவு செய்து இங்கே கீழே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு தாங்களும் இந்த தொடரில் பங்கு பற்றி சம்பியன் கிண்ணத்தினை பெறுவதற்குரிய வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளலாம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படி இந்த வீடியோ கிளியரா இருக்குதா. அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா போல் தெரியுதா இல்லையான்னு நீங்க பார்க்கலாம். நல்ல கிளியரா தான் இருக்குது. நான் சொன்னான் ஆரம்பத்திலேயே பதினோரு மின் கம்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி. நமது ரோபின் விளையாட்டுக்களத்தின் ஒரு இடது கை துடுப்பாட்ட வீரர் பிரதீஷ் அவர்கள் வெட்டிங் செஞ்சு கொண்டிருக்காரு. மைதானத்தை சுத்தி காட்டுறோம் பாருங்க.
ம்.
Keeper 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 keeper.